குர்பானி அறுக்கும்போது பேண வேண்டிய செய்திகள் என்னென்ன?
குர்பானி அறுக்கும் போது என்னென்ன விஷயங்கள் பேணணும் அப்படின்னு இன்னைக்கு பல பேர் சில தப்புகள் செய்கிறாங்க. குர்பானி அறுக்கும் போது பேண வேண்டிய செய்திகள் ரொம்ப முக்கியமானது, நல்லா கவனிங்க. குர்பானி வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஆடுக்கு முன்ன ஒரு பிராணி, ஆடோ மாடோ, ஒரு பிராணிக்கு முன்னால் இன்னொரு பிராணியை அறுக்காதீங்க. இன்னொரு ஹதீஸ்ல தெளிவாகவே வருது, வாசனை எனக்கு மறக்குது, குர்பானி ஆட்டுக்கு முன்னால் கத்தியை தீட்டாதீர்கள். அவ்வாறு நீங்கள் கத்தியை தீட்டுவது அந்த ஆடை 2 தடவை அறுப்பதா இருக்கும் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 2 தடவை அறுத்ததா இருக்கும், அப்படி தீட்டாதீங்க. அது பிராணி. இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா, 4 ஆடை ஒன்னா வச்சுட்டு நெல்லாம் வச்சுக்கிட்டு அது பாட்டு ஒன்றா அறுக்கிறாங்க, இன்னொன்று பார்த்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு செய்யக்கூடாது. ஒன்றை மறைத்துத்தான் இன்னொன்றை அறுக்க வேண்டும். இது நல்லா நான் வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், சில பேர் இந்த அறுக்கும் போது வந்து கிபிலா பக்கம் பார்த்து அறுக்கணும் அப்படின்னு அந்த மாடை தள்ளும் போது ஏதாவது ஒரு பக்கம் உழுகுது. உளுந்ததுக்கு பிறகு அது வெயிட் பயங்கரமா இருக்கு, இழுத்து போட்டு அதை போட்டு இழுக்கிறேன் மூக்கணாங்கயிறை இழுத்து ஒரு தடவை ஒரு மனுஷன் இழுத்து மூக்கத்துட்டார், பாவம் ரத்தம் ஊத்துது. அந்த மாதிரிலாம் செய்யவே கூடாது. நம்ம பல்லனோ ஏதோ பக்கம் உளுந்துச்சு, கிபிலா பக்கம் திருப்ப முடியுமா, அதுக்கான வாய்ப்பு இருந்தால் திருப்புங்க, இல்லையா பிரச்சனையே கிடையாது. எந்த திசையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். அது ஃபரது இல்லை. கிபிலா பக்கம்தான் வச்சு கிபிலா பக்கம்தான் இவர் நின்று அறுக்கணுங்கிறது ஃபரதும் இல்லை, வாஜிபும் இல்லை, ஒரு முஸ்தஹப்பான காரியம். அதற்காக அந்த பிராணியை கஷ்டப்படுத்துவது என்பது மக்ரூஹான காரியம். அதனால அந்த பிராணியை கஷ்டப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இந்த தீட்டக்கூடிய கத்தியை நல்லா தீட்டிடணும். தீட்டி விட்டு அதை அறுக்க வேண்டும். அறுக்கும் போது கவனிக்க வேண்டிய விஷயம், ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், நல்லா கவனிங்க. அதை அறுப்பவர் பயப்படுறவராக இருக்கக்கூடாது, தைரியமான ஆளாக இருக்கணும். அவர் அறுக்க, உங்களுக்கு அறுக்க தெரியலையா வேற ஒருத்தர் கூட அறுக்க வைங்க, தப்பில்லை. முஸ்லீமா நபரை கூப்பிட்டு அறுக்க வச்சுக்கோங்க. நீங்க பயந்துக்கிட்டே போய் அறுத்து 3 நரம்புகள் கட்டாயம் 4 நரம்புகள் அறுபட வேண்டும். அதுல 3வது ஒரு முஸ்லிமின் கையால் அறுபட்டு இருக்க வேண்டும். 3 4 என்ன நல்லா நான் வச்சுக்கோங்க. உணவு குழாய், நமக்கு உணவு குழாய் இருக்குன்னா உணவு குழாய், இன்னொன்று மூச்சு குழாய், 2 குழாய் ஆச்சுங்களா? இந்த பக்கம் ஒரு நரம்பு, இந்த பக்கம் ஒரு நரம்பு. அறுக்கிற முறை என்ன, இப்படி நேராக அறுத்துட்டு இந்த சைடு ஒரு ஓட்டு, இந்த சைடு ஒரு ஓட்டுனீங்கன்னா 4ம் அறுபட்டு விடும். இது ஈஸியான முறை. இதுல 3 ஒருத்தர் அறுத்துட்டார், முஸ்லீம் அறுத்துட்டார்னா அந்த குர்பானியும் கூடும், அந்த கறியை சாப்பிடுவதும் ஜாயிஸ் ஆகும். இவர் பயத்துல 2 குழாய் மட்டும் அறுத்துட்டார், 2 உணவு குழாய் மூச்சு குழாய் அறுத்துட்டாரு. அல்லது உணவு குழாய் அறுத்து சைட்ல இப்படி இப்படி போனாரு, நரம்பு ஒரு நரம்பு அறுபட்டுருச்சு, இதுவும் எது அறுபடலை, இன்னொரு நரம்பு அறுபடவில்லை, மூச்சு குழாய் அறுபடவில்லை என்றால் அதை வாங்கி அந்த காஃபிர் அறுத்துட்டாருன்னா குர்பானியும் கூடாது, அந்த கறியை சாப்பிடுவதும் கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் பயத்துல கொஞ்சம் பேர் அறுத்துட்டு நீ அறுத்துங்கிறாங்க, மிச்சத்தை வாங்கி அவன் அறுத்துறான். நவுது பில்லா, அவ்வாறு செய்யவே கூடாது. முஸ்லிமான நபராக இருந்தால் கூடும். எனவே குர்பானியை அறுக்கும் போது பயப்படாத நபரை நல்லா அறுத்து அந்த 4 நரம்புகளையும் அறுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா அஜித் சொன்னாங்க பாத்தீங்களா, நான் இரவுல அறுக்கிறது ஏன் மக்ருவாக்கப்பட்டது ஆரம்ப காலத்துலனா, நீ 4 நரம்பு அறுக்கா, 3 நரம்பு முஸ்லீம் கையால் அறுக்காம 2 அறுத்திருந்த குர்பானி கூட போயிரும் இல்லையா, அதை காபிர்கள் அறுத்திருந்தா. அதனாலதான் இரவு மக்ரூஹுண்டே எழுதுனாங்க கிதாபுகள்ல. அதனால அந்த நரம்புகளை சரியான முறையில் அறுத்திருக்க வேண்டும், முஸ்லிம் அறுத்திருக்க வேண்டும். இது விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். குர்பானி கொடுப்பவர்கள் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டியது. கத்திக்குன்னு எந்த அளவில் சின்னதாகவும் இருக்கலாம், பெருசாகவும் இருக்கலாம், கூராக இருக்க வேண்டும் என்பது கட்டாயம். ஏன்னா அது ஒரு ஆட்டை சித்திரவதை போட்டு தேயும் தேய்ச்சி 20 அறு அறுத்த பிறகுதான் அறுக்குதுங்கிறது சித்திரவதை. அது ஆட்டுக்கு சிரமம் இருக்கக்கூடாது. கத்தியின் அளவு பற்றி பிரச்சனை இல்லை.